என்னை பிரசவித்து வளர்ப்பவர் என் தாய், தன் தோளில் தூக்கி இந்த உலகத்தை எனக்கு காட்டுபவர் என் தந்தை. இந்த உலகத்தில் என்னை யார் என்று அடையாளம் காட்டியவர் எம் உயிர் ஆசான் செந்தமிழன் சீமான் அவர்கள். இந்த மண்ணில் சாமியை காப்பாற்ற துடிப்பவர்களுக்கு மத்தியில் நாம் வாழும் பூமியை காப்பாற்ற துடிக்கும் ஒரே தலைவன் எம் உயிர் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். அவரது கைகளை பற்றி கொண்டு அவருக்கு வலு சேர்ப்பது எனது பிறவி கடமை. இந்த உலகத்தில் எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை பெருமக்களே, தேவையிலிருந்து தான் பிறக்கிறது. இதுவரை தோன்றிய கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள், கண்டுபிடிப்புகள் இவை அனைத்தும் தேவையிலிருந்து தான் பிறக்கிறது. தேவையே அனைத்து கண்டுபிடிப்புகளின் தாய். Demand is the mother of invention. M தலைமுறைக்கான தேவையே என்று நான் எடுத்திருக்கும் தலைப்பு. அனைத்து உயிர்களின் உயிர் தேவையான நீர் விற்பனை பொருளாகிவிட்டது. எவராலும் உருவாக்க முடியாத மண்ணும் மலையும் வெட்டி விற்கப்படுகிறது. இந்த உலகத்தில் மனிதன் பேசிய முதல் மொழி எம் உயிர் தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. எம் இன வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. நாம் நேரடியாகவே உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்ற மக்களாட்சி தத்துவம் செத்துவிட்டது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எம் தமிழ் குடி அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. வெளிப்படையாகவே முற்றிலும் அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது சமூகம். இந்த அநீதிகளுக்கெல்லாம் முதல் விதை வாக்குக்கு பணம் கொடுக்கும் போது ஊன்றப்படுகிறது. எம் உயிர் தமிழையும் எம் இன வரலாறையும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எம் தலைமுறைக்கு முக்கிய தேவையாக இருக்கிறது. ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, மது, மத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, சாதி ஏற்றத்தாழ்வு, இவை ஏதுமற்ற ஒரு தூய தேசத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எம் தலைமுறைக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அரசியலின் உயரிய ஆயுதமான உங்கள் வாக்கை வாங்குவதையும் விற்பதையும் உங்கள் தலைமுறையோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். எங்கள் தலைமுறைக்கு கடத்தாதீர்கள். ஏனென்றால் நாங்கள் அடிமைகளாக வாக்களிக்க விரும்பவில்லை. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.